முன்னாக முதல் தொழிற்சங்க தலைவர் அவர் தான். 1907 17 தான் ரஷ்யாவில் லெனின்லாம் வர்றாரு, போல்ஷெவிக் கட்சிலாம் வருது. ஆனால் இந்தியாவில் முத முத அஞ்சலக தொழிலாளர்களுக்காகவும் தூத்துக்குடியில் கோரல் மில் அப்படின்னு பஞ்சாலை தொழிலாளர்களுக்காகவும் ஒரு தொழிற்சங்கத்தை நிறுவனது நம்ம வ.உ.சி. ஐயா அவர்கள் தான். அவர் ஒரு தொழிற்சங்கவாதி. மே 1 அன்னைக்கு கண்டிப்பாக எல்லா தொழிற்சங்கவாதிகளும் ஐயாவை தான் நினைக்கணும். தொழிலாளர் தினம் நீங்கள் கொண்டாடணும்னா இவர் பிறந்த நாளை தான் கொண்டாடணும், வழக்கறிஞர் தினம் மாதிரி. மே 1 போராட்டம் தான் நடந்துச்சு. ஆனால் இந்திய வரலாற்றில் முதல் முதலாக ஒரு வேலை நிறுத்த போராட்டத்தை முன்னெடுத்து அந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று, தன்னுடைய மனைவியுடைய நகைகளை விற்று, அந்த ஆலை தொழிலாளர்களுக்காக 21 நாட்கள் உணவு கொடுத்து ஆங்கில அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு வேலை நிறுத்த போராட்டம் ஸ்ட்ரைக் வெற்றி பெற்றது அப்படின்னா வ.உ.சி ஐயா முன்னெடுத்த ஒரு போராட்டம் தான். அப்ப யார் உண்மையான தொழிலாளர் சங்க தலைவர்னு யோசித்து பாருங்க. ஒரு ஜாதி இயக்க தலைவராக சங்க தலைவராக ஒரு கூட்டுக்குள்ள அவர் அடக்கிட முடியாது. அப்படிப்பட்ட பன்முகத்தன்மைகள் இருக்கு. கவிஞர் ஒருத்தர் கவிதை எழுதலாம் அப்படின்னா எவ்வளவு கவிதை எழுதியிருக்காரு அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றவே பாடல் திரட்டு அப்படின்னு தன்னுடைய சுயசரிதையே வெண்பாவா பாடியிருக்காரு. கிட்டத்தட்ட 501 வெண்பாக்கள் பாடியிருக்காரு. அவர் செக்கிழுத்ததை பற்றி, சிறையில் இருந்ததை பற்றி, அவர் கப்பல் கம்பெனி நஷ்டமான உடனே புகழ் உச்சியில இருந்தப்ப எல்லாரும் அவரை அந்த சுதேசி நவாய் சங்கத்து நிறுவனத்திலிருந்து வெளியேற்றணும்னு சொன்னாங்க. ஆனா கடன் வந்த உடனே நீ தான் பங்கு தொகை கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. நோட்டீஸ் விட்டாங்க, வக்கீல் நோட்டீஸ் விட்டாங்க, கடனை கட்டணும் அப்படின்னு சொல்லி. அந்த சூழல்ல கூட சிறைச்சாலையில ஒரு வெண்பா பாடுறாரு தன்னுடைய வாழ்க்கை சரித்திரத்தை பத்தி. நிலை மண்டில ஆசிரியர் பாண்டிருக்கு பாவகை பாடுறது, அதுல 443 பாடல் எழுதியிருக்காரு. ஒரு தாலாட்டு பாட்டு பாடியிருக்காரு, ஒரு கொச்சக கலிப்பா பாடியிருக்காரு. மதுரை 4ஆம் தமிழ் சங்கத்துல அவர் ஒரு மிகச்சிறந்த கவிஞர். அவருடைய பாட்டனார் பேரு சிதம்பரம் பிள்ளை. அவர் ஒரு தமிழறிஞர், கவிஞர். அந்த கவிஞர் மரபுல வந்ததுனால கவிதை இயல்பாகவே அவருக்கு இருந்துச்சு. உரையாசிரியர். இன்னைக்கு எவ்வளவு பேர் மேடையில பேசுறாங்க, அன்னைக்கு பேச்சுக்களை இப்படி இல்லை.